ஹலோ கைஸ், இன்றைக்கி நாங்கள் மதுரை மட்டன் குழம்பு பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம மசாலா தனியாக வறுத்து அரைச்சிக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து மல்லி எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் மிளகு, அப்புறம் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் ஜீரகம், அப்புறம் ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சோண்டு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், அப்புறம் மூணு கிராம்பு, அப்புறம் ஒரு ஸ்டாரு, அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ப மிளகாய். இது எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு வ வறுத்து அரைச்சிக்கணும் ட்ரையாக. அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை நான் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு மீடியம் ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் வந்து இதை நம்ம வறுக்கணும். கலர் வந்து லைட்டாக மாறினா போதும், அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நான் வந்து வறுத்திருக்கேன். கொஞ்சம் ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, லைட்டாக அந்த மிளகாய் இதெல்லாம் வந்து வறுத்துடணும். இதை கொஞ்சம் ஆற விட்டு நம்ம மிக்சியில் பொடி பண்ணி வச்சிடலாம். ஓகே, இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். ஸோ அதில் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் வந்து எண்ணெய், நாலு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு ஸ்டாரு, அப்புறம் ரெண்டு வந்து இலை. ஸோ இதெல்லாம் போட்டுக்கலாம். ஓகே, இது பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து சாப் பண்ணி இதில் போட்டுருந்தேன். இந்த அளவுக்கு வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து இதில் ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலா இது வந்து நல்லா பவுடராக அரைக்கணும், அப்போ தான் நல்லா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து நான் காஷ்மீரி சில்லி மிளகாத்தூள் வந்து எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். மசாலாலாம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இப்போ நம்ம மட்டன் சேர்த்துடலாம். நான் இன்னைக்கு செவன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் போல் மட்டன் நல்லா கழுவி உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். ஸோ இது இதில் சேர்த்துடலாம். மட்டன் சேர்த்ததுக்கப்புறம் நான் வந்து இப்போ தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்க்க போகிறேன். மோஸ்ட்டாக நிறைய பேர் தக்காளி போட மாட்டாங்க, ஆப்ஷனல் தான். ஆனால் நான் இன்றைக்கி தக்காளி சேர்த்து பண்ண போகிறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அப்புறம் மூணு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம்.
ஓகே, இப்போ நல்லா மசாலாலாம் போட்டு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கலாம். உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம இதை மூடி போட்டுடலாம். ஆறுலேருந்து ஏழு விசில் வர வரைக்கும் நல்லா மட்டனை வேக வச்சிடலாம். ஓகே, இப்போ விசில் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா மட்டன்லாம் நல்லா வெந்துருச்சு. நான் வந்து ஏழு விசில் வச்சேன். மட்டன்லாம் நல்லா இந்த மாதிரி வெந்து வந்துருச்சு. ஸோ இதில் லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிடலாம். இப்போ சூப்பரான மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் இட்லி, தோசை, ரைஸு கூட வச்சு சாப்பிட்றப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.